Hello students, welcome to Nanban Academy. இன்றைக்கி நம்ம குரூப் டூ சிலபஸில் பார்க்க போகிறது யாரை பற்றினா பெருஞ்சித்திரனார், பாவலரேறு பெருஞ்சித்திரனாரை பற்றி பார்க்க போகிறோம். இது தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகளில் யூனிட் செவனில் கொடுத்துருக்காங்க. வாங்க அவரை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் மெட்டீரியல், அதுக்கப்புறம் previous year question. So step by ஸ்டெப்பாக பார்ப்போம். யாரும் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்துறாதீங்க, அப்புறம் உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து புரியாமல் போயிடும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி, அதாவது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா sixth new book first term page number அஞ்சில் கொடுத்துருக்காங்க. And tenth new book page number ரெண்டில் இருக்குது. And seventh old book first டேர்மில் பேஜ் நம்பர் முப்பத்தி மூணில் இருக்குது. And ninth old book page number seventy த்ரீல இருக்குது. And tenth old book page number தேர்ட்டீனில் இருக்குது. ஓகேங்களா? அதோட கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்குது. அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், இது எல்லாமே சேர்த்து ஒரே வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புக்கு தமிழ் கும்மி அப்படின்ற டாப்பிக்கில் கொடுத்துருக்காங்க இயல் ஒன்றில். ஸோ இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரீட் பண்ணிக்குவோம். நெக்ஸ்ட்டு வந்து அதில் இருக்க கொஷின்ஸையும் பார்த்துருவோம். ஓகேங்களா? கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழன் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி, ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊன்றென்று நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலேயே நிலை நின்றதுவாம். ஸோ இப்படி வந்து ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒவ்வொரு லைனையுமே நீங்கள் வந்து கொஸ்டின் ஆகிக்கிங்க. ஏன்னா பாடலை பொறுத்தளவு எந்த வரி கொடுத்து கொஸ்டின் கேட்பாங்கன்னே சொல்ல முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, இந்த பாடல் வரியை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அப்படி கேட்டாங்கன்னா அதோட ஆன்சர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? அதுக்கடுத்து நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழன் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி அப்படின்னு சொல்லி அடுத்த லைன் இருக்கும். ஸோ இதை ஒரு கொஸ்டினாக மாற்றிக்கிங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எழுதிக்கிட்டே வாங்க, யாருமே வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்துட வேண்டாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பொய்யகற்றும் பொய்யகற்றும் உள்ளம் பூட்டிருக்கும் அன்பு பூண்டவரின் இன்பம் பாட்டிருக்கும் என்ற பாடலொரியை எழுதியவர் யார்? பெருஞ்சித்திரனார். அதுக்கடுத்து உயிர் மெய்ப்புகட்டும் அரண்மை அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி, மேதினினா உலகம், ஓகே, மேதினி வாழ்வழி காட்டிருக்கும் என்று பாடியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதோட பொருள் கூறுக பார்த்தீங்கன்னா ஆழி பெருக்கு அப்படின்னா ஸோ இது பொருள் கூறுகளையும் படிச்சுக்கலாம், இதுலேயும் சேர்த்து படிச்சுக்கோங்க ஒரே இதாக. ஆழி பெருக்குனா கடல் கோள். ஓகேங்களா? ஆழி பெருக்குனா கடல் கோள். மேதினினா உலகம். ஓகே. ஊழி, ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி. ஊழினா என்ன? நீண்டதொரு காலப்பகுதி. உள்ள பூட்டு, உள்ள பூட்டுனா உள்ளத்தின் அறியாமை. ஸோ இதோட சொல்லும் பொருளும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ அதோட அந்த டாபிக் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் புக்கு, நெக்ஸ்ட் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னை மொழியே அப்படின்ற டாப்பிக்கில் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. சின்ன குழந்தையோட சிரிப்பும் ஆனவள், பழுத்த நரையின் பட்டறிவும் ஆனவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பற்ற இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள், உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனத்தையும் கற்கண்டாக்குபவள், அறிவை பெருக்குபவள், அன்பை வ வயப்படுத்துபவள். அதுக்கடுத்து செப்புதற்கரிய அவள் பெருமையை போற்றுவோம் அப்படின்னு நுழையும் முன் இந்த பாடலை வந்து சொல்லியிருக்காங்க அன்னையை பற்றி. ஸோ அதை பார்ப்போம். அழகார்ந்த செந்தமிழே அப்படின்ற டாபிக் கீழே வருது. ஓகேங்களா? அன்னை மொழியே அழகார்ந்த செம்மொழி செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே என்று பாடியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? நெக்ஸ்ட், தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணுஞ் சிலம்பே மணியே கலைவடிவே, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்தோமே என்று பாடியவர் யாரு? பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? அதுக்கடுத்து அந்த டாபிக் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் டாபிக் என்ன கொடுத்துருக்காங்கன்னா செப்பரிய நின் பெருமை. அந்த டாபிக் கீழே செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை, என் தமிழ்னா எவ்வாறு எடுத்த உறைவிருக்கும், முந்தை தனிப்புகழும் முகிழ்ந்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பு நிந்தை சாரி விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரைக்கும் என்று பாடியவர் யார்? பெருஞ்சித்திரனார். இது வந்து கனிச்சாறுல இருக்க பாடல். ஓகேங்களா? அதுக்கடுத்து உந்தி உணர்வொழுப்ப உள்ள கனல் மூல செந்தமிழ்னா செந் செந்தா மறைத்தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம்பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே என்று பாடியவர் என்று பாடியவர் யாரு? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இந்த பாட்டு வந்து கனிச்சாறுல இருக்கு. ஓகேங்களா? எல்லாத்தையுமே நீங்க கொஸ்டின் ஆக்கிக்கோங்க. பாடல் வரியை முழுக்க முழுக்க மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே இல்லை.
அதுக்கடுத்து பாடலின் பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அன்னை மொழியே அழகு நிறைந்த செந்தமிழே, பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனியே, கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே, மன்னனின் மகளே, திருக்குறளின் பெரும் பெருமைக்குரியவளே, பத்துப்பாட்டே எட்டுத்தொகையே, பதினெண் கீழ்கணக்கே, நிலைத்த சிலப்பதிகாரமே, அழகான மணி அழகான மணிமேகலையே, பொங்கியெழும் நினைவுகளால் தலை பணிந்து வணங்குகின்றோம். செழுமை மிக்க தனியே தமிழே எமக்குயிரே, சொல்லுதற்கரிய நின் பெருமைதனை என்னுடன் தமிழ் நாக்கு எவ்வ எவ்வாறுதான் விரித்துரைக்கும். பழம்பெருமையும் தனக்கென தனிச்சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே, வியக்கத்தக்க உன்னுடன் நீண்ட நிலைத்த தன்மையும் வேற்று மொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழுரையும் எமக்குள் பற்றுணர்வை ஏற் எழுப்புகின்றன. எம் தனித்தமிழே, வண்டானது செந்தாமரையை தேனை குடித்து சிறகடி சிறகசைத்து பாடுவது போன்று நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூல உன் பெருமையை ஏங்கும் முழங்குகின்றோம் அப்படின்னு பாடியிருக்காங்க. ஓகேங்களா? இதோட பொருள்படும். நெக்ஸ்ட்டு, ஸோ இங்கே ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க, அதை வந்து முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த பாடலில் கொடுத்திருந்தாலும், சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று சொன் என்று பாடியவர் யாரு? கா சச்சிதானந்தன். ஓகேங்களா? இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து நூல்வெளி கொடுத்துருக்காங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பற்றின நூல்வெளி. அதாவது பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுதி ஒன்று தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்புகளில் உள்ள பாடல்கள் தமிழ்தாய் வாழ்த்து, அதுக்கடுத்து முத்துந்தோ சாரி முந்துற்றோம் யாண்டும் எடுத்தாளப்பட்டுள்ளன. இந்த ரெண்டு டாபிக்கும் எடுத்திருக்காங்க. எந்த பாடல்ல இருந்து பார்த்தீங்கன்னா கனிச்சாறு அப்படின்ற தொகுதியிலிருந்து. ஓகேங்களா? அதுக்கடுத்து தென்மொழி தமிழ் சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் துரைமாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட பெருஞ்சித்திரனார். ஸோ பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா துரைமாணிக்கம். இவர் நடத்தின இதழ்கள் என்னென்ன? தென்மொழியும் தமிழ் சிட்டும். ஓகேங்களா? இந்த இதழ்களின் வழியாக நம்ம அவர் என்ன பரப்பியிருக்காருன்னா தமிழ் உணர்வை உலகெங்கும் பர பரப்பியிருக்காரு. ஓகேங்களா? அதுக்கடுத்து இவர் உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, ம மகபு வஞ்சி சாரி மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள், முதலிய நூல்களை படைத்துள்ளார். ஸோ இவர் படைத்த நூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள். இது வந்து இவர் நட எழுதின நூல்கள். ஓகேங்களா? இவர் படைத்த நூல்கள். இவர் இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழ் கருவூலமாய் அமைந்துள்ளது. ஸோ ரொம்ப முக்கியமானது. திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கரு கருவூலமாய் அமைந்துள்ளது. யாருடையதுன்னு கேட்பாங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடையது. இவரது நூல்கள் வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. ரொம்ப முக்கியங்க. யாருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன? ஓகேங்களா? பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. நெக்ஸ்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாய்மொழியின் அருமை வந்து கொடுத்துருக்காங்க. இதுல கீழே ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்க. நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்றார் ரஷ்ய கவிஞர் ரசூல் கம்சதோவ். இங்க கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன். இது வந்து முக்கியமாக கொடுத்து கேட்பாங்க. இந்த லைனை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுல கீழே கொடுத்துருக்க டாபிக் இதுதான் அடுத்த டாபிக். அதாவது தமிழ் படித்தால் என்ன பெருகும் அப்படின்னு பெருஞ்சித்திரனார் சொல்லியிருப்பாரு. அந்த நாலு வரிகள் ரொம்ப முக்கியம். அறம் பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும். ஓகேங்களா? உள்ளத்துல வந்து ஒளி பெருகும். அதுக்கடுத்து திறம் பெருகும் உரம் பெருகும் தீமைக்கெதிர் நிற்கும். திறம் பெருகும் உரம் பெருகும் தீமைக்கெதிர் நிற்கும், தீமைக்கு எதிராக நிற்கும். அறம் பெருகும் ஆண்மை வரும், ஆண்மை வரும் மருள் விலகி போகும். ஓகேங்களா? அதுக்கடுத்து புறம் பெருகும் பொய்மை எல்லாம் புதுமை பெறும் வாழ்வே அப்படின்னு இந்த பாடல் வரியை முடிச்சிருக்காரு. ஸோ தமிழ் படித்தால் என்ன பெருகும் அப்படின்றத இந்த பாடலின் வழியே அவர் சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த வரி இந்த வரி கொடுத்து கேட்கலாம். கேட்டா அதோட ஆன்சர் யார், யார் இந்த பாடிய வரியை பாடியவர்னு கேட்பாங்க. ஸோ பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்த டாபிக் ஓய்வும் பயனும் அப்படின்ற டாபிக்ல பெருஞ்சித்திரனார் ஒரு பாடல் பாடியிருக்காரு. அது என்னன்னு பார்ப்போம். ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைய பழகு. அதாவது ஓய்வாக இருக்கும்போது கூட நீங்க வந்து ஓய்வு ஓவியம் அழக பழகு பழகுங்க அப்படின்னு சொல்றாரு. தூய்மையோட தூய்மையோட அமைதி சேரும் நன்கு தோன்றிடும் உள்ள அழகு. தூய்மையோடு அமைதியும் சேரும் நன்கு தோன்றிடும் உள்ளழகு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாக்களும் இயற்றி பழகு நல்ல பாடலை பாடி மகிழ்வாய். பாக்களும் இயற்றி பழகு நல்ல பாடலும் பாடலை பாடி மகிழ்வாய். தாக்குறும் துன்பம் யாவும் இசை தமிழினில் மாய்ந்து போகும். தாக்குறும் துன்பம் வந்தாலும் இசை தமிழ்ல வந்து மாய்ந்து போகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆய்வு செய்வாய் நீ அன்றாட செய்தி படிப்பாய், செறிவுறும் உன்றன் அறிவு உளச் செழுமையும் வலிவும் பெறுவாய். மருத்துவ நூல்கள் கற்பாய் உடன் மனநூலும் தேர்ந்து கற்பாய், திருத்தமெய் நூல்கள் அறிவாய் வரும் தீமையும் பொய்யாய் களைவாய் அப்படின்னு பாடியிருக்காரு பெருஞ்சித்திரனார். ஸோ எல்லா லைனுமே கொஸ்டினாக மாற்றிக்கிங்க, திருப்பியும் சொல்கிறது தான், ஏன்னா இந்த லைன் கொடுத்து கூட கேட்பாங்க. திருத்தமே நூல்கள் அறிவாய் வரும் தீமையும் பொய் பொய்யும் களைவாய் என்ற பாடல் வரியை பாடியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்டாலும் ஆன்சர் பெருஞ்சித்திரனார். அது நமக்கு தெளிவாக தெரியணும். ஸோ இதை மா பாடம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உயர்தனி செம்மொழியில் டென்த்து புக்கில் ஒரு சின்ன லைன் தான், ரொம்பலாம் இல்லை. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் மொ நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றுவார் யாரு? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை வந்து ப பறைசாற்றுபவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ அவ்வளோதான், இதோட ஸ்கூல் புக்கு முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ கவர்மெண்ட் மெட்டீரியலில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம். கவர்மெண்ட் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தமிழ் கும்மி கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி அந்த பாட்டை தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். அந்த பாடல் ஃபுல்லாக கொடுத்து அதில் பெருஞ்சித் யார் பாடினா அப்படின்னு சொல்லி கீழே கொடுத்துருக்காங்க, பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? ஸோ பெருஞ்சித்திரனார் வந்து அடுத்து பிறந்த ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் உள்ள சமுத்திரம் அப்படின்ற ஊரில் பிறந்திருக்காரு. ஸோ பிறந்த ஊர் பெரு பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர் இது சேலம் மாவட்டத்தில் சமுத்திரம். பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் என்ன? மாணிக்கம். ஓகேங்களா? பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் மாணிக்கம். பெருஞ்சித்திரனாரின் சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாவலரேறு. நம்ம அவர் எப்படி கூப்பிடுறோம்? பாவலரேறு அப்படின்னு கூப்பிடுறோம். ஸோ பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அவர் இயற்றிய நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பள்ளி பறவைகள் தொகுப்பு குழந்தை பாடல்ல இருக்கு, குழந்தை பாடல் அப்படின்ற டாபிக்ல இருக்கு. உலகியல் நூறு, என் சுவை எண்பது, ம மகபுத வஞ்சி, அதுக்கடுத்து கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம், இதெல்லாம் அவர் எழுதிய நூல்கள். ஓகேங்களா? மகபுத வஞ்சி, கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். பள்ளிப்பறவைகள் நூலின் பிரிவுகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிப்பறவைகளின் நூல்கள் வந்து பிரிவுகள் மூன்று. என்னென்னு பார்த்தீங்கன்னா குஞ்சுகளுக்கு, பறவைகளுக்கு, மணிமுனி மாலை. இந்த மூணுமே பள்ளிப்பறவையின் நூலின் பிரிவுகள் மூன்று. அந்த மூன்று குஞ்சு குஞ்சுகளுக்கு, பறவைகளுக்கு, மணிமுனி மாலை அப்படின்ற மூணு டாபிக்ல வரும். ஓகேங்களா? அதுக்கடுத்து இதழ்கள், அவர் நடத்தி வந்த இதழ்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தோம், தேன்மொழி, தமிழ் சிட்டு. இதில் தமிழ் முன் தமிழ் நிலம் சேர்ந்து வருது. ஓகேங்களா? இது மூணாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. தேன்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். ஓகே. கனிச்சாறு என்னும் நூலின் இடம்பெற்றுள்ள தொகுதிகளின் எண்ணிக்கை. கனிச்சாறுல பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு தொகுதிகள் இருக்கு. ஓகேங்களா? அதுதான் கேட்டிருக்காங்க.
செந்தமிழின் புகழ் எட்டு திசைகளிலும் பரவ வேண்டும் என்று எண்ணியவர் யாரு? பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? செந்தமிழின் புகழ் வந்து எட்டு திசைகளிலும் பரவ வேண்டும் அப்படின்னு எண்ணியவர் பெருஞ்சித்திரனார். அதுக்கடுத்து அன்னை மொழியே அப்படின்ற டாபிக்ல நம்ம பார்த்துருந்தோம். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, இந்த பாடல் வரி ஆல்ரெடி படிச்சிருந்தோம். ஸோ நோட் பண்ணாதவங்க இதில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கீழே வரைக்கும் இருக்கும். பெருஞ்சித்திரனார் இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்து அன்னை மொழியே என்ற பாடலை இயற்றியவர். ஸோ இதை இப்படிதான் கொஸ்டின் கேட்பாங்க. அன்னை மொழியே என்ற பாடலை இயற்றியவர் யாரு? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு என்பதனை இயற்றியவர் பாவலரேறு. மேலே பார்த்தோம் அவர் இயற்றிய நூல்கள் கனிச்சாறு, ஐயை. ஸோ வரிசையாக பார்த்தோமா, அதுதான் கேட்டிருக்காங்க. கனிச்சாறு அப்படின்ற நூலை இயற்றியவர் பாவலரேறு. நெக்ஸ்ட் அன்னை மொழியே என்ற கவிதை இடம்பெறும் மூவேந்தர்களில் ஒருவர். அன்னை மொழியில் இடம்பெறும் மூவேந்தர்களில் ஃபர்ஸ்ட் யார் குறிப்பிடுவாங்கன்னா பாண்டியரை குறிப்பிட்டிருப்பாங்க. முந்து முந்துற்றோம் யாண்டும் என்பது கனிச்சாறு பாடலில் உள்ள ஒரு தொகுதி. முந்துற்றோம் யாண்டும் என்பது டேஷ் தொகுதியில் பாடலில் உள்ள ஒரு தொகுதின்னு கேட்டிருப்பாங்க. கனிச்சாறு, இதுதான் அதோட ஆன்சர். அதுக்கடுத்து தேன்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர். தமிழ் மொழி செந்தமிழ் இனிமையை வந்து உலகெங்கும் பரப்பியவர் யாரு? பெருஞ்சித்திரனார். இவரின் இயற்பெயர் என்னது? துரைமாணிக்கம். ஸோ அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க, துரைமாணிக்கம் பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட்டு யாருடைய திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது மற்றும் யாருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன? இது ரெண்டு கொஸ்டினை ஒரே கொஸ்டின் நம்ம எழுதி பண்ணியிருக்காங்க பாருங்க. திருக்குறளின் மெய்ப்பொருளை தமிழுக்கு கருவூலமாக அமைந்துள்ளது. அதாவது யாருடைய திருக்குறள் மெய்ப்பொருளை வந்து திரு தமிழுக்கு கருவூலம் அமைத்துள்ளன? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அண்டு யாருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன? நான் கொஸ்டின் கேட்டிருந்தேன் ஆல்ரெடி நடத்தும் போதே. யாருடைய நூல்கள்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் நூல்கள். திருக்குறளின் பெரும் பெருமைக்குரியவளே என்று பெருஞ்சித்திரனார் குறிப்பிடுவது தமிழை. ஸோ யார் தான் சொல்றாரு திருக்குறளின் பெரும் பெருமைக்குரியவளே என்று பெருஞ்சித்திரனாரை குறிப்பிடுவது யாரை அப்படின்னா தமிழை குறிப்பிடுகிறார். அதுக்கடுத்து பெருஞ்சித்திரனார் மாண்புகழாக சிறப்பிக்கும் நூல் திருக்குறள். ஓகே, பெருஞ்சித்திரனாரின் மாண்புகழாக சிறப்பிக்கும் நூல் எது? திருக்குறள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பெருஞ்சித்திரனார் கலை வடிவமாக சிறப்பிக்க சிறப்பிக்கும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. பெருஞ்சித்திரனார் வந்து கலை வடிவமாக சிறப்பிக்கும் நூல் எது? மணிமேகலை. அதுக்கடுத்து பெருஞ்சித்திரனார் என்றும் நிலைத்து நிற்பதாக சிறப்பிக்கும் நூல், என்றும் நிலைத்து நிற்பதாக சிறப்பிக்கும் நூல் எது? சிலப்பதிகாரம். ஸோ இந்த மூணு நூலுமே ஞாபகம் வச்சுங்க, இந்த மூணு லைனுமே. அதாவது பெருஞ்சித்திரனார் யார் மாண்புகளாக சிறப்பிக்கும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். பெருஞ்சித்திரனார் கலை வடிவமாக சிறப்பிக்கும் நூல் எதுனா மணிமேகலை. பெருஞ்சித்திரனார் என்றும் நிலைத்து நிற்பதாக சிறப்பிக்கும் நூல் எது? சிலப்பதிகாரம். என்றும் நிலைத்திருக்கிறதா சிலப்பதிகாரம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வியக்கத்தக்க உன் நீண்ட நிலைத்த தன்மையும் வேற்று மொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழுரையும் எமக்கு பற்றுணர் பற்றுணர்வை எழுப்புகின்றனவையே என் தமிழே. இந்த லைன் வந்து எதில் இருக்குன்னா கனிச்சாறுல இருக்கு. ஓகேங்களா? வியக்கத்தக்க உன் நீண்ட நிலைத்த தன்மையும் வேற்று மொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழுரையும் எமக்கு பற்றுள்ள பற்றுணர்வை எழுப்புகின்றனவே எந்தமிழே அப்படின்னு கனிச்சாறுல பாடியிருக்காரு. நெக்ஸ்ட் ஓய்வும் பயனும் அப்படின்ற ஓய்வாக இருக்கக்கூடாதுன்னு ஒரு பாடல் படிச்சோம்ல, ஸோ அதுதான் இது. அந்த பாடல் கொடுத்துருக்காங்க. அறிவியல் ஆய்வு செய்ய நீ அன்றாடம் செய்தி படிப்பாய், செறிவு செறிவுறும் ஒன்றன் அறிவு உளச் செழுமையும் வலிவும் பெறுவாய். ஸோ மருத்துவ நூல்கள் பல கற்பாய் அப்படின்னு பெருஞ்சித்திரனார் பாடியிருப்பார். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த பாடல் வந்து இதோட வந்து முடிஞ்சிருச்சு. டோட்டலாக நம்ம பெருஞ்சித்திரனாரை பற்றி ஃபுல்லாக பார்த்துட்டோம். Government material, school book plus out சோர்ஸில் இருக்க எல்லா கொஷினும் சேர்த்து பார்த்தாச்சு. இதோட பெருஞ்சித்திரனார் முடிஞ்சு. நெக்ஸ்ட் டாபிக் நான் அடுத்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ அதை பார்த்து படிச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.